தமிழக வாடகை பொருட்கள் தொழில் நிறுவனங்கள் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் திருவிழா திருமண விசேஷங்களுக்கு ஐம்பது சதவீத தளர்வுகளுடன் விலக்கு அளிக்க மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழகம் முழுவதும் உள்ள ஒலி ஒளி ஜெனரேட்டர், சாமியானா, பந்தல், பர்னிச்சர், சமையல் பாத்திரங்கள், மேடை அலங்காரம், பணவரை அலங்காரம் அமைப்பாளர்கள் சார்பில் உள்ள பதிவு பெற்ற சங்கமான தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் என்ற சங்கம் உள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளாக அறநெறியுடன் தொழில் செய்பவர்களின் நலனுக்காகவும் தனி மனித சுயலாப நோக்கமின்றி செயல்படும் தொழிலாளர்கள் அடங்கிய இச்சங்க உறுப்பினர்கள் வாழ்வாதாரம் காக்க வேண்டியும் பொது முடக்கத்தில் திருவிழா திருமண விசேஷங்களுக்கு ஐம்பது சதவீத தளர்வுகளுடன் தொழில் செயல்பட விலக்கு அளிக்க வேண்டி கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இதில் தங்களது தொழில் ஆண்டு முழுவதும் வருவாய் தரக்கூடியதல்ல என்றும் விசேஷங்கள் விழாக்கள் நடைபெறும் காலமான ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் மட்டும்தான் வேலை இருக்கும் என்றும் இந்த தொழிலில் பல ஆயிரம் கடை உரிமையாளர்கள் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை முதலீடாக்கி தொழில் செய்து வருகின்றனர் என்றும் இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர் என்றும் சுப நிகழ்ச்சிகள் மற்றும் திருவிழாக்கள் மூலமாக குறைந்த அளவு வருமானம் ஈட்டி வாழ்க்கை நடத்துகின்றனர். கடந்த ஆண்டு ஏற்பட்ட பொது முடக்கத்தால் வேலை மற்றும் தொழில் நடத்த முடியாமல் வருவாய் இழந்து மிகவும் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மீண்டும் வரும் இந்த இக்கட்டான நேரத்தில் பல லட்சம் பேர் ஈடுபட்டு தொழில் செய்து கடை வைத்திருக்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் குடும்பங்கள் வாழ்வாதாரம் காத்திட தமிழக அரசு அறிவித்துள்ள கட்டுப்பாடுகள் மற்றும் விதிமுறைகளை பின்பற்றி சமூக இடைவெளியுடன் தொழிற்சாலைகள் மற்றும் சினிமா தியேட்டர்கள் மற்றும் வணிக வளாகங்கள் அனைத்தும் ஐம்பது சதவீத கொள்ளளவுடன் இயங்கலாம் என்று அறிவித்ததைப் போல திருமண மண்டபங்களில் கொள்ளளவில் ஐம்பது சதவீதம் விருந்தினர்கள் நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ளவும், மேலும் தமிழக அரசு அறிவித்துள்ள அனைத்து பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றி கோவில், சர்ச் மற்றும் அதை போன்ற மதம் சார்ந்த சமூக நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் மற்றும் தனியார் நிறுவனம் சார்ந்த கூட்டங்கள் நடத்த சிறப்பு அனுமதி அளித்து எங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டுத் தர வேண்டும் என்றும் தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் என்ற சங்கத்தின் சார்பாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் virudhunagar மாவட்ட ஆட்சியர் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர்.